அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை ஓரத்தநாடு அருகே உள்ள சிறு கிராமத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். வயது 75. ஓரத்தநாட்டில் உள்ள கால்நடை பண்ணை அலுவலக ஊழியராக இருந்து வந்தார். இவருக்கு 2 மகன் ஒரு மகள் உள்ளனர். மோடி அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட ஏழைகளுக்கு குறைந்த விலையில் மாத்திரைகள் மருந்துகள் கொடுக்கும் திட்டத்தால் கவரப்பட்டு பின்னாளில் மோடியின் ஆதரவாளராக மாறியிருக்கிறார். மேலும் பல ஏழைகளுக்கு அதன் பயனை சொல்லி வாக்குகளும் சேகரித்திருக்கிறார். மக்கள் கூடும் இடங்களிலெல்லாம் மோடிக்கு வாக்களியுங்கள், மோடிக்கு வாக்களியுங்கள் என்றே வலியுறுத்தி வந்திருக்கிறார் இந்த முதியவர். இந்த சூழலில் முதியவர் கோவிந்தராஜ் ஓரத்தநாடு பஸ் நிலையம் அருகே மோடியின் படத்தை கழுத்தில் மாட்டிக்கொண்டு அங்குள்ள கடைக்காரர்கள் வாடிக்கையாளர்களிடம் வாக்கு சேகரித்திருக்கிறார். அப்போது ஓரத்தநாட்டை அடுத்த கண்டந்தங்குடி மேலையூரைச் சேர்ந்த பஸ் ஓட்டுநர் கோபிநாத் என்னும் மாற்று கட்சியை சேர்ந்த நபர் அந்த முதியவரை தடுத்து நிறுத்தி வாக்குவாதம் செய்துள்ளார். வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த கோபிநாத் முதியவர் என்றும் பாராமல் கோவிந்தராஜை சரமாரியாக அடித்து உதைத்திருக்கிறார். வலி தாழாமல் அலறி துடித்த அந்த முதியவர் சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்தார். அக்கம் பக்கத்தினர் அந்த முதியவரை மீட்டு ஓரத்தநாடு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். எனினும் அந்த முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து அந்த முதியவரின் மகள் ஓரத்தநாடு காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கோபிநாத்தை கைது செய்தனர். தான் பெற்ற பலனை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முதியவர் கொல்லப்பட்டது தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மாற்று கட்சிக்காரர்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராகிவிட்டார்கள் என்பதையே காட்டுகிறது. இதற்கெல்லாம் காலம் தக்க பதிலை சொல்லியே தீரும். நன்றி.